காலைதோறும் புதியவை. நீங்கள் பயன்படுகிறீர்களா? ஜூன் பதினான்கு. எஜமானுக்கு உபயோகமானதும் எந்த நற்கிரியைக்கும் ஆயத்தமாக்கப்பட்டதுமான கனத்துக்குரிய பாத்திரமாயிருப்பான். இரண்டு தீமோத்தேயு இரண்டு இருபத்தி ஒன்று. சுவிட்சர்லாந்திலுள்ள நியோசேட்டலில் ஒரு அருங்காட்சியகம் உள்ளது. வரலாற்று பின்னணியுள்ள ஒரு வயலின் அங்கே காட்சி பொருளாக வைக்கப்பட்டிருந்தது. அது ஸ்ட்ராடிவேரியஸ் என்னும் ஒரு மாபெரும் வயலின் செய்பவராலே செய்யப்பட்டதாகும். இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நெப்போலியன் இதை தன்னுடைய இராணுவ தளபதிக்கு வெகுமதியாக கொடுத்திருந்தார். இன்றைக்கு குண்டு துளைக்காத காட்சி பெட்டகத்தில் பாதுகாப்போடு வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு வார்த்தையில் சொல்லப்போனால் வயலின் பாதுகாப்பாக இருக்கிறது, ஆனால் பயனற்று இருக்கிறது. ஸ்ட்ராடிவேரியஸ் இசையை மீட்டி மகிழ்ச்சி உண்டாக்கத்தான் இதை செய்து வந்தார். அதை ஒரு காட்சி பொருளாக வைக்க வேண்டும் என்பது அவருடைய நோக்கமல்ல. நீங்களும் கூட உங்கள் சொந்த வீட்டிலே அமைதியான வயலினாக இருக்கக்கூடும். ஆனால் அதில் என்ன பிரயோஜனம்? தேவன் நம்மை என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்டவர்கள் என்று கூறுகிறார். அவருடைய குணாதிசயத்தை பிரதிபலிக்க அவர் நம்மை படைத்தார். நம்மில் எத்தனை பேர் தேவனுடைய குணாதிசயங்களை வெளிப்படுத்த முயற்சிக்கிறோம்? தங்கமுலாம் பூசப்பட்ட விலையுயர்ந்த வேத புத்தகம் உங்களுடைய நூலக அலமாரியில் வைக்கப்பட்டிருந்தது. அது வாசிக்கப்படாவிட்டால் என்ன பயன்? வேத புத்தகத்தின் வசனத்தை வாசிப்பதால் தான் அர்த்தம் இருக்கிறது. வேதாகமம் பூட்டி வைப்பதற்கல்லவே. நாம் நம்மிலே கேட்டு பார்க்க வேண்டிய காரியம் என்னவென்றால், தேவன் நம்மை உண்டு பண்ணின நோக்கம் நம்மில் நிறைவேறியுள்ளதா? ஏனென்றால் நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு நோக்கத்தை கொண்டுள்ளார். அதனை நாம் அறிந்து அதை நிறைவேற்ற தேவ பலத்தை நாட வேண்டும். நாம் தேவனின் பயனுள்ள பாத்திரமாக விளங்க வேண்டும் என்றால் தேவன் அருளிய வேத புத்தகத்தை அனுதினமும் பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது நமது வாழ்வில் தேவ திட்டம் என்ன என்பதையும் அது நிறைவேற தேவன் அருளும் ஆலோசனைகளை பெற்று அவருக்கு பயனுள்ள பாத்திரமாக விளங்க முடியும். எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிரூபம் நீங்கள்தானே. இரண்டு கொரிந்தியர் மூன்று இரண்டு. நாம் பரிசுத்த வேத எழுத்துக்களை தினந்தோறும் வாசிப்பதினாலே அவைகளை பிரதிபலிக்கிறோம். நாமே தேவனுடைய நடமாடும் ஆலயமும் வாசிக்கப்படுகிற நிருபங்களாகவும் இருக்கின்றோம். நம்முடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் குணத்தையும் நடத்தையையும் காண்கிறவர்கள் தேவனிடம் சேர வேண்டும். ஜெபம். பிதாவே, எங்களை பயன்படும் கருவியாக மாற்றி பிறருக்கு பயனுள்ளவர்களாக்கும். ஆமேன்.